அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் என்ற நமது தலைப்பு இப்பொழுது ஈரான் ஈராக் யுத்தம் என்று, ஈரான் இஸ்ரேல் யுத்தம் என்று தொடங்கியிருக்கிறது. தொடங்கி 4 நாட்கள் தான் ஆகியிருக்கிறது. அதற்குள்ளால் கோலான் ஹைட்ஸை இஸ்ரேல் இழந்திருக்கிறது, நார்தர்ன் இஸ்ரேலை இஸ்ரேல் இழந்திருக்கிறது. அடுத்தது டெல் அவிவே காலி. இஸ்ரேலிய இராணுவ அதிகாரி ஒருவர் சொல்லியிருக்கிறார், இப்படி ஒரு அழிவை நான் பார்த்ததே இல்லை. IRGC வந்து ஒரு அறிக்கை விட்டது, டெல் அவிவை காலி பண்ணிருங்கன்னு. நேற்று அடித்த அடியில் டெல் அவிவில் இருந்த மக்கள் எல்லாம் சைப்ரஸை நோக்கி ஓட்டம். அது எப்படின்னா பரிதாபமான நிலை. சின்ன சின்ன போட்டுகளுக்கு அதிகமான விலை தந்து இஸ்ரேலிஸ் ஆர் ஃப்ளீயிங் இஸ்ரேல். அதாவது டெல் அவிவ் மட்டும் இல்லை, ஹைஃபாவை நேற்று அடித்த அடி, நேற்று அதே மாதிரி சவுத்தில் இலியாட்டில் இருந்து நார்த்தில் நக்கோரா வரைக்கும் அடித்த அடி பயங்கரமாக எல்லாத்தையும் காலி பண்ணியிருக்கு. பட் ஆம், நம்ம 2 நாளைக்கு முன்னாடி சொன்னது, பெட் ஆம்ங்கிற டிஸ்ட்ரிக்ட் ஃபுல் அவுட். ஒரு பில்டிங் கூட தரைக்கு மேலே தலை காட்ட முடியவில்லை. அங்கே இருந்தப்ப எல்லாரும் என்ன செய்வாங்க, ஓடி வந்துடுவாங்க. டெல் அவிவ் மக்களை ரோட்டில் கிடந்து கத்துறாங்க, எங்கள் பில்டிங்லாம் ரொம்ப பழசு, எங்களுக்கு ஷெல்டரும் இல்லை, என்ன செய்யறது, சைப்ரஸை நோக்கி ஓடு எல்லாம் சைப்ரஸை நோக்கி போயிருக்கு. அதே மாதிரி நேற்று ஒரு பயங்கரமான தாக்குதலை ஈரான் நடத்தி இருக்கிறது. அதில் மாமத் என்ற இடம், அது பெய்த் திக்வா என்ற இடத்துக்கு பக்கத்தில் உள்ளது. இந்த இடத்துக்கு என்ன பெரிய இதுனா, அதிகமாக இஸ்ரேலில் பாதுகாக்கப்பட்ட பகுதி. ஏன் அதிகமாக இஸ்ரேலில் பாதுகாக்கப்பட்ட பகுதி என்று சொன்னால், nuclear facility, nuclear security department அங்கே தான் இருக்குது. அதாவது அணு உலை, அணு ஆயுதத்துக்கான பாதுகாப்புகள் எல்லாம் அங்கே தான் இருக்கிறது. அதை அடிச்சையில் அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் 2 பேர் அவுட்டு, மீதியெல்லாம் நொறுங்கி காயம்பட்டு ஆஸ்பத்திரி போயிருக்காங்க. இப்போ என்னன்னா, இஸ்ரேலுடைய மருத்துவமனைகளில் விஐபிஸை அகாமடேட் பண்ணுறதுக்கு இடம் இல்லை. நெதன்யாகு கிரீஸுக்கு போனால் அங்கே போனால் அங்கே போனாலாம் இல்லை. இந்த மாதிரி நேரங்களில் எந்த தகவல் சேனல் இந்த மாதிரி செய்தியை சொன்னாலும் நம்பக்கூடாது, பங்கருக்குள்ளால ஒழிச்சிருந்திருக்கான். ஆனால் செய்தியை வெளியில் தப்பி ஓடிட்ட மாதிரி பரப்புனதை பரப்ப விட்டாங்க. ஏன்னா அவனை குறி வச்சிடக்கூடாது, அது ஈரானுக்கு மிகப்பெரிய தெளிவான வெற்றியாக மாறிவிடும் என்று. இப்போ திரும்ப பங்கர்ல இருந்து வந்து பார்க்கும்போது எல்லாம் அழிஞ்சு போய் கிடக்கு. அடுத்தால அதுக்கு என்ன பண்ணியிருக்கான், உடனேயே அமெரிக்காட்ட 48 மணி நேரத்துக்குள்ளால நீ என்ன காப்பாற்றலைன்னா இஸ்ரேலுங்கிறது பூமியிலே இருக்காது அப்படின்னு இருக்கான். உடனே ட்ரம்ப் வரிஞ்சு கட்டிட்டு ஓடி வந்து என்ன சொல்லியிருக்காரு, டெஹ்ரான்ல இருந்து எல்லாரும் காலி பண்ணணும், ஈரான் அடிக்க போகுது, ஈரானை நாங்கள் தாக்க போகிறோம் என்று. உடனேயே ஈரான் வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டோம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், டெல் அவிவ் காலி ஆகிட்டு இருக்கு, மீதி உள்ள இடங்களை காலி பண்ணுவோம்னு ஒரு அறிக்கை. அதையோட இஸ்ரேல் வந்து ஈரானுடைய பிராட்காஸ்டிங் கார்பரேஷன் செய்தி சேனலை போய் அடிச்சிருக்கான். உடனேயே இந்த தாக்குதல் எங்கிருந்து வருதுன்னு பார்த்தாங்க, உள்ளே இருந்து தான் வருது. ஓடி போய் அந்த இடத்த பார்த்தாங்க. 5 மொசாத் ஏஜென்ட் இருந்திருக்கான். தளத்தை அழிச்சிட்டு அவங்கள பிடிச்சி நேற்று 7 பேர் தூக்கு. இந்த மொசாத் ஏஜென்ட்டுக்கெல்லாம் உடனே உடனே இப்போ தூக்கு கொடுத்துறாங்க. அதனால இப்போ ட்ரம்ப்பு அடுத்தல என்ன பண்ணியிருக்கான், ஹூத்திஸ் வந்து நாங்கள் கண்காணிச்சுட்டு தான் இருக்கோம்னு சொல்லி ட்ரம்ப்புக்கு மெசேஜ் அனுப்புன உடனே அவன் விட்காஃபை கூப்பிட்டு, ஏப்பா ஈரானை கூப்பிட்டீங்கன்னா ஒரு இடத்துல வச்சு பேசுங்கப்பா அப்படின்னு இருக்கான். இப்போ பேச்சுவார்த்தைக்கு யாரெல்லாம் தெரியுமா தயாராக இருக்கா? பிரான்ஸு, யூகே, பெர்லின், இவங்க எல்லாரும் சேர்ந்து சீஸ்ஃபயரை பற்றி பேசுகிறாங்க. ஏன் இவ்வளோ அவசரமாக நீங்கள் சீஸ்ஃபயரை பற்றி பேசுகிறீங்க? இதெல்லாம் யார்? யூகே இன்றைக்கும் கப்பலில் இதை அனுப்பிட்டு இருக்கான். முடிஞ்ச வரைக்கும் ஃப்ளைட் வழியாகவும் ஆயுதங்கள் அனுப்பிட்டு இருக்கான். இவங்கெல்லாம் சேர்ந்து பிரான்ஸுல ஒர்க்கர்ஸ் தான் ஸ்ட்ரைக் பண்ணுறான், இவ்வளோ வெப்பனை வந்து நீ இதுக்கு அனுப்பாத, இஸ்ரேலுக்கு அனுப்பாதன்னு. ஆனால் அரசாங்கம் அனுப்பிட்டு தான் இருக்கு. ஒர்க்கர்ஸ் தான் லோடு பண்ண மாட்டேன்னு சொன்னானோ. இவங்க ஜெர்மனி எது ஹோலோகோஸ்ட் நடந்தது. அதாவது லாபிட் என்ன சொல்லியிருக்காருன்னா, நெதன்யாகு ஒரு ஹோலோகோஸ்ட் நடத்திட்டு இருக்கான். 1940 மக்களுக்கு நினைவுபடுத்துகிறான், 40லேருந்து 45 வரைக்கும் நடந்ததை நினைவுபடுத்துகிறான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கே ஹோலோகோஸ்ட் நடக்கு. இப்போ எப்படின்னா ஓடி வந்து இவங்க சீஸ் வேற பேசுறாங்க. யார்கிட்ட? தகரான உடனே பேச்சுவார்த்தையில் வைக்கணும். உடனே அமெரிக்காவிலோட ஒரு வெப்சைட்டே போடுவான். இப்போ நியூக்ளியர் டாக் என்பது to buy time and attack Iran, ஈரானை அடிப்பதற்கு இஸ்ரேலுக்கு வசதி செய்து கொடுப்பதற்கு தான் இப்பொழுது பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறார்கள் என்று. ஆக நேற்று 44 48 மணி நேரத்தில் 44 ட்ரோன்ஸை வீழ்த்தியிருக்காங்க. நம்ம வைகரை சேனலில் இப்போ நேற்று செய்தியாக போட்டது, பேனராக போட்ட அந்த 5வது F-35. இப்போ F-35 அடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து அமெரிக்கா என்ன செய்கிறேன்னு தெரியாமல் திணறிக் கொண்டு இருக்கிறது. இப்போ அந்த F-35 அடிக்கப்பட்டதை பற்றி ஒரு இஸ்ரேலிய எக்ஸ்பர்ட், இவர் வந்து ஈராக் யுத்தம் சதாம் ஹுசேனை ஏவி விட்டு ஈரானை அடிக்க வைத்து கொமேனியப்பா காலத்தில் ஈரானில் ஏற்பட்ட மக்கள் எழுச்சி போல சவுதி அரேபியாலேயோ மற்ற அரபு நாடுகளிலேயோ வந்துடக்கூடாது, மன்னர் ஆட்சியை தூக்கி வெளியே போட்டுவிடக்கூடாது என்பதற்காக நடத்திய அந்த யுத்தத்தில் ஈடுபட்ட ஒரு வயசான இஸ்ரேலிய இராணுவத்தில் சொல்லியிருக்காரு, the F-35 fighter jets has been central to Israel's regime's aggressive strategy. Israel எங்கே வேணாலும் அடிப்போம்னு சொல்லி அறிக்கை விடுவதும் அடிப்பதற்கும் மத்திய பலமாக இருந்தது F-35. இப்போ வித் இம்யூனிட்டி, அதாவது எங்கேயும் அடிப்பான், யாரும் கேள்வி கேட்க முடியாது, ஏன்னா அங்கே அந்த நாட்டை அடிச்சிருவான். அதுக்கு தான் எல்லாரும் பயந்துகிட்டு இருக்கான். Long considered and unchallenged asset for Israel. இதை மிக நீண்ட காலமாக இஸ்ரேலுடைய மிகப்பெரிய இராணுவ சத்து என்று எண்ணிக்கொண்டிருந்தோம். The downing of an American made F-35 by Iranian indigenous indigenous air defence system. அந்த F-35 ஈரானே டெவலப் பண்ண வான்வெளி தாக்குதல் தடையை கொண்டு அடித்திருப்பது made F-35 by Iran indigenous air defence system dramatically altered not just regional but global military dynamics. இது இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட இழப்பு இல்லை, அமெரிக்காவுக்கு ஏற்பட்ட இழப்பு அல்ல. F-35 tackle பண்ண ஆரம்பிச்சது. இனி ஈரானை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்ற அளவுக்கு வருகிறது. அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை அவங்க வெளியில கொடுத்தாங்கன்னா அமெரிக்காவுடைய ஆதிக்கம் விழும். இப்போ ஒபாமா அடிக்கடி சொன்னதாட்ட நான் அந்த காணொலியில சொல்லியிருக்கேன், we have a superior fire power. அதான் அந்த F-35 F-36 இதை வச்சுட்டு அவன் எங்கே வேணாலும் தாக்கிடுவாங்கிறது. திடீர்னு போவான் தாக்குவான். ஆப்கானிஸ்தானில் 1,29,000 பேரை கொலை செய்தாங்க. இப்போ அது நேற்று நம்ம செய்தி சேனலில் போட்ட மாதிரி ஐந்தாவது F-35 விழுந்திருக்கிறது. அதே மாதிரி தப்ரேஸை சுற்றி சுற்றி அடிச்சிருக்காங்க இஸ்ரேல் நேற்று. ஆனால் அத்தனை F-35 சுட்டு வீழ்த்தி விட்டார்கள். ட்ரோன்ஸை 44 மணி 48 மணி நேரத்தில் 46 44 எண்ணத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். இப்போ கையறு நிலையாக இருக்கு. அதனால தான் ஓடி போய் ஈரான் அமெரிக்காவுடைய காலில் விழுகிறான். அமெரிக்கா ஒரு இதில் டெஹரானை காலி பண்ணுங்கிறான், இன்னொரு பக்கத்தில் பேச்சுவார்த்தை நடத்துங்கப்பா, ஈரானு கூட இஸ்ரேலை காப்பாற்றுங்கிறான். இப்படி பயங்கரமான தாக்குதல்கள் அங்கே நடந்திருக்கிறது. அடுத்தது ஸ்டாம்பீடில் நிறைய பேர் இறந்துருக்கான் இஸ்ரேலுக்குள்ளால, டெல்லவியூவில். இந்த MDAன்னு அங்கே ஒரு சர்வீஸ் இருக்குது, அதாவது ஆம்புலன்ஸ் சர்வீஸ். இந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸு நேற்று 35,000 வாலண்டியர்ஸ் இருந்தாங்க. 32,000 தன்னார்வ குழு மக்களையும் நான் களத்தில் இறக்குனேன். அப்படி இருந்து எல்லாரையும் ரெஸ்கியூ பண்ண முடியலன்னு சொல்லியிருக்கான். பெரிய இழப்பு. இப்போ காசாவாக மாறி போன டெல்லவியூ, காசாவாக மாறி போன ஹைஃபா, காசாவாக மாறி போன பெட்டாமுங்கிறது காசாவோட மோசம், ஒரு பில்டிங் கூட கிடையாதுங்கிற அளவுக்கு மாறிப்போச்சு. இதனால் அரண்டு போய் இஸ்ரேலிய மக்கள் இஸ்ரேலு காலி ஆகிறது. இப்போ ட்ரம்ப் வேணும்னா அவருடைய கற்பனையில் உள்ள ரிவேராவை இப்போ டெல்லவியூவிலே இங்கேயும் ஏற்படுத்தலாம். ஹைஃபா அழகான துறைமுகம், அங்கே போய் ரிவேராவை ஏற்படுத்தலாம் ஈரான் அனுமதித்தால் என்ற அளவுக்கு வந்து விட்டார்கள். அடுத்தது காசால இருந்து ஃபோர்ஸஸை வேகமாக ரிட்ரீவ் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் சாப்பாடு கொடுக்குற இடத்துல கொலை பண்ணுறான். மலேசியா 1000 கப்பல்கள் கொண்ட ஒரு ஃப்ளீட்டோட நாங்கள் உணவுப் பொருட்களை கொண்டு காசாவுக்குள்ளால் புகுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த யுத்தம் மிக பயங்கரமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. அமெரிக்கா தலையிடாது. ஏனென்றால் ஹூத்திஸிடம் வாங்கின அடி அதற்கு அப்படியே நினைவு இருக்கிறது. இதுக்கிடையில ஈரான்ல இவங்க தாக்கின தாக்குதலில் 65 பேர் இதுவரைக்கும் ஷஹீதாயிருக்காங்க, 315 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். ஆனால் இவன் northern Israel, Syrian Golan Heights எல்லாத்தையும் இழந்தது மிகப்பெரிய இது. அடுத்தது இப்போ உடனேயே நெத்தன்யாகுவுக்கு அதிக கவலையாக இருக்கிறது டெல்லவியோட செக்யூரிட்டி. இருந்தாலும் நம்ம ஹமாஸ் மக்கள் சும்மா இருக்கல. நேற்று அல்குஸ் பிரிகேட்ஸு காசம் பிரிகேட்ஸு கூட சேர்ந்து ஒரு ஜாயிண்டு ஆம்புஷ் நடத்தியிருக்காங்க சுஜயாவில். அதில் 65 இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஜபாலியாவில் 2 ஆப்ரேஷன் 2 ஆம்புஷை அல்காசை நடத்தியிருக்காங்க. அதில் 27 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அடுத்தது எய்டு சீக்கர்ஸ் இதுவரைக்கும் உணவு வாங்க வந்தவர்களில் 338 பேரை கொலை செய்திருக்கிறார்கள். இந்த அநியாயத்துக்கெல்லாம் அதை அழகா அந்த லேப்பிட்டுங்கிறவன் சொல்லியிருக்கான், கோலோகாஸ்டை இவன் நடத்திட்டு இருக்கான் அப்படின்னு. இப்போ ஹைஃபாவை ரொம்ப க்ளீனாக முதல்ல போர்ட்டு, அடுத்த ரிஃபைனரி, அடுத்தது பவர் பிளான்ட்டு, அடுத்தது அங்கே இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி எல்லாத்தையும் அழித்து சுத்தமாக இஸ்ரேலு கையில் கொடுத்துருக்காங்க. இல்லை அது மயான பூமியாக இருக்கும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.